இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்துவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்றைய முதல் வாசகம் சீனாய் மலையிலே யூபிலி ஆண்டை பற்றிய விளக்கத்தை மோசே பெற்று இஸ்ராயேல் மக்களுக்கு கூறியதை பற்றி சொல்கிறது. அதனுடைய இறுதி வாக்கியம், உங்களுள் எவரும் தம் இனத்தாரை ஏமாற்றலாகாது, கடவுளுக்கு அஞ்சி நடங்கள், ஏனெனில் நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். இறையச்சம், கடவுளை பற்றிய பயம். காரணம், இஸ்ராயேல் மக்கள் பல நேரத்திலே தங்கள் பிரமாணிக்கத்தை மறந்ததை மோயிசன் வழியாக அல்லது வேற்று தெய்வத்திற்கு அவர்கள் பணிந்து வணங்கியதை மோயிசன் வழியாக எண்பித்து கொண்டே இருந்தார். எனவே அந்த மக்களை பார்த்து கடவுளுக்கு அஞ்சி நடங்கள், நானே உங்கள் ஆண்டவர் என்று சொல்லுகிறார். கடவுளுக்கு அஞ்சாத ஒருவர் யார் என்பதை இன்றைய நற்செய்தி சொல்கிறது. குறுநில மன்னன் ஏரோது. இவன் இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறான். இயேசுவை பற்றி கேள்விப்பட்டதனுடன் திருமுழுக்கு யோவான் தான் திரும்பி வந்து விட்டார் என்று நினைக்கிறான். காரணம் என்னவென்றால், திருமுழுக்கு யோவானை அவர் குறித்த இரண்டு காரியங்கள், அதனால் திருமுழுக்கு யோவான் இவனால் கொலை செய்யப்படுகிறார். ஒன்று, அவர் ஒரு இறைவாக்கினர், மக்களிடத்திலே நல்ல புகழை பெற்றிருந்தார், மக்கள் அவர் இறைவாக்கினர் என்று நம்பினார்கள். Antiquities of the Jews chapter eighteen five and two. வரலாற்றை, யூத வரலாற்றை எழுதிய யோசேஃபுஸ் என்ற வரலாற்று ஆசிரியர் சொல்லுகின்றார், ஒன்று யோவானுடைய புகழ் அல்லது யோவானை பற்றி மக்கள் கொண்டிருந்த நம்பிக்கை. Now when many others came in crowds about him, for they were greatly moved by hearing his words. Herod, who feared lest the great influence John had over the people might put into his power an inclination to raise a rebellion. மக்கள் இவரை நம்புகின்ற காரணத்தினாலே இவருடைய அதிகாரத்திற்கு, இவருடைய ஆட்சிக்கு எதிராக யோவான் அல்லது யோவானுடைய செல்வாக்கு வந்துவிடுமோ என்ற ஒரு அச்சம் ஏரோதுக்கு இருந்தது.
காரணம் என்னவென்றால் அவருடைய வார்த்தைகளை அவர்கள் நம்பினார்கள். எனவே தனக்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக ஏரோது யோவானை கொலை செய்கின்றான். ஒன்று அவருடைய பாப்புலாரிட்டி, இரண்டாவது தன்னுடைய அதிகாரத்திற்கு ஒரு சங்கடம் வந்துவிடுமோ என்ற ஒரு பயம். அதனால்தான் யோசேப்புஸ் என்ன அருமையாக சொல்லுகிறார் என்றால், As Josephus read the facts, it was Herod's suspicious jealousy of John. What was that put to death? அவர் எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்றால், Herod's suspicious jealousy of John which made him kill John. அவரை பற்றி அந்த பொறாமை அல்லது அவருடைய புகழை பற்றிய அந்த பொறாமை ஏரோதுவை அவனை கொலை செய்ய தூண்டியது. இவருடைய ஆளுமையை பார்க்கின்ற பொழுது Herod, like every weak and suspicious and frightened tyrant, ஒவ்வொரு பலவீனமான அல்லது பயந்த சுபாவம் கொண்ட கொடுங்கோலர்களுக்கு இருக்கின்ற ஒரு கேரக்டர் என்னன்னா, தங்களுடைய எதிரியை அழிப்பதை விட அவர்களுக்கு வேற வழியே இல்லை. Could think of no way of dealing with a possible rival, எதிரி, other than killing him. இவனை எப்படியே விட்டா நம்ம ஆட்சிக்கு ஆபத்து, இவனே அழிப்பது தான் என்று யூத வரலாற்று எழுதிய யோசேஃபுஸ் என்ற வரலாற்று அறிஞர் சொல்லுகின்றார். ஆனால் இன்றைய நற்செய்தி சற்று வித்தியாசமாக பார்க்கின்றது. இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்ற பொழுது திருமுழுக்கு யோவான் உண்மையை சொல்லுகிறார். என்ன உண்மையை சொல்லுகிறார் என்றால், இந்த ஏரோது பெரிய ஏரோதுவினுடைய மகன் ஹெரட் அந்திபாஸ் இவருடைய பெயர். இவர் நபாட்டியன் கிங்கினுடைய அந்த அராபினுடைய மகளை திருமணம் செய்து கொண்டிருந்தார். இவருக்கென்று ஒரு சகோதரர் இன்னொரு ஏரோது இருக்கிறார். அவர் ரோமில் இருக்கிறார். அவருடைய பெயர் ஹெரட் பிலிப். எனவே இவர் ரோமுக்கு அங்கே போகின்ற பொழுது, ஏன்னா இவர்கள் எல்லாமே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அங்கே ரோமில் இருக்கிற நேரத்தில் அவருக்கு நிறையா சொத்து இருக்கிறது. ஆனால் ஹெரட் பிலிப்புக்கு வந்து அரசாட்சி கிடையாது. அந்த நேரத்தில் Herod Antipas seduced his brother's wife, தன்னுடைய சகோதரனுடைய மனைவியை இவர் தன்னுடைய மனைவியாக்கி கொள்ள தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அதுக்காக இவர் என்ன செய்கிறாருன்னா இரண்டு தவறுகளை செய்கின்றார். ஒன்று, தன்னுடைய மனைவிக்கு விவாகரத்து கொடுத்து அந்த நபாட்டியன் அராபினுடைய மகளை இவர் விவாகரத்து செய்து விடுகின்றார். இரண்டாவது, யூத சட்டத்திற்கு எதிராக அந்த சட்டத்தையே இவர் மீறுகிறார். அப்படின்னா என்னன்னா, he married his sister in law, which was a marriage under Jewish law within the prohibited relationship. Without hesitation, John rebuked him. யூத அந்த சட்டத்தின்படி, யூத வரைமுறைகளின்படி உறவினர்களுக்கு இடையே நடக்கின்ற, ஏன்னா ஹெரடுக்கு நான்கு மகன்களில் ஒரு உறவினராக இவள் இருக்கிறதுனால இந்த இரண்டையும் இவர் செய்கின்றார். காரணம் என்னவென்றால், பிலிப்பினுடைய மனைவியை தன் மனைவியாக ஆக்க வேண்டும் என்று இவருக்குள் எழுந்த அந்த ஆசை. இதைத்தான் திருமுழுக்கு யோவான் தவறு என்று சொல்லுகிறார். இதை அவர் கண்டிக்கிறார். எனவே இதனால் சந்திப்பதுதான் என்ன என்பதை நாம் கீழே பார்க்க போகிறோம். அடுத்து இரண்டாவது ஆளுமையை நாம் பார்ப்பது ஹெரோடியாஸ். இந்த ஹெரோடியாஸ் யார் என்றால், இவர் பிலிப்பினுடைய மனைவி. அதே நேரத்தில் இவர் மூன்று விதமான குற்றங்களை செய்கிறார். She was a woman of loose morals and infidelity. ஒன்று, தன்னுடைய கணவனுக்கு பிரமாணிக்கமாக இருக்கவில்லை. இரண்டாவது, she was a vindictive woman. பழிவாங்குக, தன் இவர் காரியம் இவர் செய்தது தவறு என்பதை சுட்டிய காட்டியதனால் திருமுழுக்கு யோவானை கொலை செய்கின்ற அளவுக்கு இவருடைய பழி வாங்குகின்ற அந்த குணம், அந்த வெஞ்சன்ஸ் எழுகின்றது. மூன்றாவது, திருமுழுக்கு யோவானை கொலை செய்வதற்கு, பழிவாங்குவதற்கு தன்னுடைய மகளையே, பெத்த மகள் என்று பாராமல் தன்னுடைய மகளையே அதற்கு ஒரு காரணகர்த்தாவாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். இதுதான் ஹெரோடியாஸினுடைய கேரக்டர். மூன்றாவது, ஹெரோடியாஸினுடைய மகள் சலோம். இவள் வந்து ஒரு பதினாறு பதினேழு வயசு. அந்த யூத வரலாற்று ஆசிரியர் சொல்கிறார், Salome must have been young, perhaps sixteen or seventeen years of age. காரணம் என்னவென்றால், அவள் ஒரு குயின், ஒரு பிரின்சஸ், ஒரு இளவரசி. பதினேழு அல்லது பதினாறு வயது நிரம்பிய அந்த ஒரு இளவரசி சபையினர் நடுவே நடனமாடு என்பது யூத கலாச்சாரத்துக்கு எதிரானது. எனவே அவள் அங்கே ஒரு அவமானத்தை சந்திக்கிறாள். ஒரு டான்சிங் கேலாக, ஒரு நாட்டிய மங்கையாக அங்கே அவர் கொண்டு வரப்படுகிறார். அதுதான் அவர் செய்கின்ற அந்த பாவம். அதனுடைய விளைவை நாம் சந்திக்கின்றோம். இப்போ நாம் இந்த ஹெராடினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது, எங்கே அவருடைய வாழ்க்கை ஆரம்பித்தது? ஹெரட், பெரிய ஹெரட் ஏரோது இருக்கிறார். அவர்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த காலகட்டத்தில் இருந்தவர். தமக்கு எதிராக ஏதாவது வந்துடுமே என்று சொல்லி இரண்டு வயதுக்குட்பட்ட ஆண் குழந்தைகளை எல்லாம் கொலை செய்தவர் ஏரோது. அவருடைய அரசு அவருடைய இறப்பிற்கு பிறகு மூன்றாக அது பிரிக்கப்படுகின்றது.
அந்த மூன்று சொத்துக்களை மூன்றாக பிரித்து தன்னுடைய மகன்களுக்கு கொடுக்கின்றார். முதல் பகுதியை to Archelaus he left Judea and Samaria அவருக்கு. ரெண்டாவது ஹெரட் த பிலிப்புக்கு வந்து நார்தன் டெரிட்டரி ஆஃப் ட்ரக்கோனித்திஸ் இத்ரேயா அது பிலிப்புக்கு. மூன்றாவது நாம் இன்று சந்திக்கின்ற இன்று நற்செய்தியிலே கேட்ட ஹெரட் அந்திபாஸ் இவருக்கு கலிலேயாவையும் பெரேயாவையும் கொடுக்கின்றார். ஆக இந்த நாம் இன்று நற்செய்தியிலே சந்திக்கின்ற இந்த ஏரோது கொஞ்சம் அதிகமாகவே இவருடைய வாழ்க்கையினுடைய ஃபேட்டில் நாம் பார்க்கிறது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். He was a man with the guilty conscience. ஏன்னா இவரை பற்றி ஆசிரியர், முதல் நூற்றாண்டினுடைய ஆசிரியர் ஆரிஜின் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவருக்கு தன்னுடைய பதவியை காப்பதிலே எப்போதும் கவனம், தனக்கு எதிராக யாரும் வந்துடக்கூடாது. அப்போ ஜான் வந்து திருப்பி மீண்டும் வந்துட்டாரோங்கிற ஒரு எண்ணம் இவருக்கு. காரணம் என்னவென்றால், திருமுழுக்கு யோவான் எலிசபெத்தினுடைய மகன், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்னை மரியாவினுடைய மகன். மரியாவும் எலிசபெத்தும் உறவினர். எலிசபெத்தினுடைய தாய் அன்னாவும் எலிசபெத்தினுடைய தாய் எஸ்மேரியாவும் மரியாவுடைய தாய் அன்னாவும் அக்கா தங்கச்சி. ஆக இந்த வரலாற்று ஆசிரியர் கொடுக்கின்ற காரணம் என்னவென்றால், த ஆரிஜினில் அவங்க பார்க்குறப்போ Origen speaks of a tradition which says that Jesus and John closely resemble each other in appearance. ரெண்டு பேருமே உருவத்தில் ஒன்றாக இருந்தாங்க, அதனால்தான் திருமுழுக்கு யோவான் திரும்பி உயிர்த்தெழுந்து வந்துவிட்டார் என்ற ஒரு எண்ணம் ஏரோதுக்கு இருந்தது. எனவே ஏரோது இந்த வல்ல செயல்களை எல்லாம் பார்த்து, ஆண்டவர் இயேசுடைய வல்ல செயல்கள் எல்லாம் பார்த்து விட்டு தான் அவருக்கு இந்த சந்தேகம் எழுந்ததாக சொல்லுகிறார். ஏரோதனுடைய அந்த கேரக்டர் நம்ம பார்க்குறப்போ, அவர் வந்து ஒரு பெரிய அரசனாக இருந்தாலும் அடிப்படையிலே ஒரு பலவீனமான மனிதன். எனவே அதனால தான் அவர் என்ன செய்கிறாரு, ஒரு ஃபால்ஸ் வாக்குறுதியை கொடுக்கிறார். He kept a foolish oath and break great law. ஒரு பெரிய சட்டத்தை உடைப்பதற்காக அவர் கொடுக்கின்றது. என்ன கொடுக்கிறாருன்னா, தன்னுடைய பிறந்த நாளிலே அவருடைய ஏரோதியானுடைய மகள் சலோமியுடைய வாக்கு நிறைவேற்றுவதற்காக நீ கேட்குறதெல்லாம் நான் தரேன்னு என்று சொன்னவுடன் கடைசியிலே அவர் கேட்கின்றார். ஒரு பக்கம் அவருக்கு என்னென்னா வாக்குறுதியை கொடுக்க வேண்டும், இன்னொரு புறம் மற்றவர்கள், குறிப்பாக இந்த அவையிலே கூடியிருக்கின்ற அவையோர்கள் மத்தியில், அறிஞர்கள் மத்தியில், சான்றோர்கள் மத்தியில் தாம் அவமானப்படுத்தப்படுவோம் என்பதை எண்ணி ஒரு பலவீனத்தின் அறிகுறியாக ஒரு உண்மையான உண்மைக்கு சாட்சி பகர்ந்த திருமுழுக்கு யோவானை கொலை செய்கின்ற அளவுக்கு இவருடைய பலவீனம் இங்கே இவரை அழைத்துச் செல்கின்றது. ஆக ஏரோதினுடைய வாழ்க்கையினுடைய அந்த அழிவு எங்கே ஆரம்பிக்குன்னா, ரோமில் போய் எப்பொழுது அவர் ஏரோதியாவை சந்தித்தாரோ, எப்பொழுது பிலிப்பினுடைய மனைவியை தன் மனைவியாக்கிக் கொள்ள ஆசைப்பட்டாரோ, அங்கே ஆரம்பிக்கிறது அவருடைய அழிவு. எப்படி ஆரம்பிக்குது? அவளை திருமணம் செய்வதற்காக நபாட்டியன் அராபினுடைய மகளை இவர் விவாகரத்து செய்ய நேரிட்டது. இதனால் அந்த அரப் இவன் மீது போர் தொடுக்கின்றார். கடைசியிலே போரிலே ஹெவிலி டிபீட்டட் ஹிம், இவர் தோற்கடிக்கப்படுகிறார். அதனால தான் இதுக்கு என்ன யூத வரலாற்று ஆசிரியர் சொல்கிறாங்கன்னா, some of the Jews thought that the destruction of Herod's army came from God and that very justly as a punishment for what he did against John, who was called the Baptist. திருமுழுக்கு யோவானை இவர் கொலை செய்ததனால்தான் கடவுளே அனுப்பிய ஒரு ஆர்மி இது என்று யூத வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். அப்படி என்றால் இவர் அநியாயமாக திருமுழுக்கு யோவானை கொலை செய்தார். இப்பொழுது அரபு மன்னன் வந்து இவர் மீது போரிட்டு இவரை இப்பொழுது தோற்கடித்து விட்டான். இப்பொழுது இவர் என்ன பண்றாரு? தன்னை காப்பாற்றுவதற்காக ரோமினுடைய உதவியை நாடுகிறார் என்று அந்த யூத வரலாற்று ஆசிரியர் இவருக்கு அழிவு எங்கே ஆரம்பித்தது என்பதை சொல்லுகிறார். இரண்டாவது இன்னொரு காரியம் என்னவென்றால் ஏரோதியாவினுடைய பேராசை. ஏரோதியாவினுடைய பேராசை என்னன்னா, எப்பொழுது அவர் இவருடைய இல்லத்திற்குள் வந்தாலோ அப்பொழுது அவள் தன்னுடைய அதிகாரத்தை காட்ட ஆரம்பித்து விட்டால். இந்த நேரத்திலே ரோமிலே அந்த மன்னர் மறைந்து கலிகுலா என்பவர் ஆட்சிக்கு வருகிறார். கலிகுலா ஆட்சிக்கு வந்த நேரத்திலே பிலிப்பு இறக்க ஆரம்பிக்கிறார். எனவே பிறகு பிலிப்பு இறந்த பிறகு அவருடைய சொத்துக்கள் எல்லாம் அந்த ப்ராவின்ஸு, அவருடைய அந்த மாநிலமானது அக்ரிகா அக்ரிப்பாவுக்கு கொடுக்கப்படுகிறது. அவரை அந்த கலிகுலா அரசர் டைட்டில் கொடுத்து அவரை கௌரவிக்கிறார். இதை பார்த்த ஏரோதியாளுக்கு தனக்கு அரசி பதவி கிடைக்கவில்லை என்று என்ன செய்கிறார்? ஏரோதை தூண்டுகிறார். ஏரோதை தூண்டி நாம் ரோமுக்கு போவோம், ரோமுக்கு சென்று அவரை கலிகுலாவை சந்தித்து let us go to Rome, she said. சந்தித்து அந்த டைட்டில் அரச, தான் ஒரு ராணி என்று அரசி என்று அழைக்கப்பட வேண்டும் என்று ஏரோதை தூண்டிக்கிட்டே இருக்கிறார். ஆனால் ஏரோதுக்கு இதில் கொஞ்சம் விருப்பம் இல்லை, சோம்பேறியாக இருக்கிறார். கடைசியிலே இவர் ரோமுக்கு புறப்படுவதற்கு தயாராக இருக்கின்ற பொழுது Herod prepare to set out to Rome. இந்த நேரத்தில் அக்கிரிப்பா என்ன சொல்கிறான் கலிகுலாவிட்ட, உமக்கு எதிராக யாரு ஏரோது போராட்டம் செய்து கொண்டிருக்கிறான், கலகம் செய்து கொண்டிருக்கிறான் என்ற ஒரு தவறான குற்றச்சாட்டை வைக்கிறான். கலிகுலா என்ன பண்றாரு? அவர் சொன்னதை நம்பி ஹேரோடை பிடுங்கிட்டு அவருடைய அரசாட்சியை பிடுங்கி அவருடைய சொத்து சுகம் எல்லாவற்றையும் பறித்து கொண்டு கடைசியிலே கடைசி காலத்தில் அவரை நாடு கடத்துகிறார்.
ஏரோதினுடைய அழிவு. கடவுளுக்கு அஞ்சாதவர்கள், கடவுளுக்கு பயந்து நடக்காதவர்கள், திருமுழுக்கு யோவானை கொலை செய்தவர். ஆக என்னாகிறது என்றால், கடைசியிலே தன்னுடைய நாட்டை இழக்கிறார், சொத்தை இழக்கிறார், சுகத்தை இழக்கிறார், எல்லாவற்றையும் இழந்து கடைசியில இவர் அந்நிய நாட்டுக்கு அகதியாக சென்று சாக வேண்டிய. அப்போ கலிகுலா என்ன சொல்றாரு ஏரோதியாளுக்கிட்ட என்ன, அவள் தன்னுடைய சகோதரியாக இருக்கின்ற காரணத்தினாலே உனக்காக நான் ஒரு எக்ஸெப்ஷன் தர்றேன், உனக்கு வந்து ஒரு கிஃப்ட் தர்றேன், நீ ஏரோதோடு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவர் தனியாகவே செல்லட்டும். இது எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், அக்ரிப்பா அக்ரிப்பாவுக்காக நான் உனக்கு கொடுக்கின்ற ஒரு ஒரு உதவி அல்லது ஒரு கிஃப்ட்டு அல்லது ஒரு எக்ஸெப்ஷன் அல்லது ஒரு சன்மானம் என்று அந்த கலிகுலா மன்னன் சொல்கிறார். அப்பொழுதுதான் இவள் சொல்கிறார், இவர் செய்த ஒரே ஒரு காரியம் தான், அரசரே உங்களுடைய அன்புக்கு நன்றி, உங்களுடைய மரியாதைக்கு நன்றி, என்னுடைய வாழ்க்கையிலே நான் வசதியாக வாழ்ந்த பொழுது என்னுடைய கணவரோடு இருந்தேன், இந்த துன்பமான நேரத்திலும் நான் அவரோடு, For it is not just that I who have been a partner in his prosperity, அவருடைய சந்தோஷமான காலத்தில் நான் இருந்தேன், should forsake him in his misfortune, அவருடைய கடைசி காலத்திலும் அவருக்கு ஏற்பட்ட அந்த அநிதமான சூழ்நிலை நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவருக்கு சென்று அவரோடு இருந்து அவருடைய அரசாட்சியினுடைய காலகட்டம் நிறைவுக்கு வருகின்றது. ஒரு பெண்ணால் ஆரம்பித்தது. ஏரோது தன்னுடைய அரசை காப்பாற்ற வேண்டும் என்று திருமுழுக்கு யோவானை கொலை செய்தார், அவருடைய அரசை இழந்தார். இதுதான் இன்றைய இறைவாக்கு நமக்கு தருகின்ற, நம்முடைய புகழுக்காக, நம்முடைய செல்வாக்கிற்காக, நம்முடைய மகிழ்ச்சிக்காக நாம் தவறான வழியை, அறநெறியை கையிலே எடுக்கின்ற பொழுது கடவுள் அவருடைய நிலைமையை, அப்ப யார் கடவுளுக்கு அஞ்சுகின்றார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்கள். எனவே கடவுளுக்கு அஞ்சி நடங்கள் என்று இஸ்ராயேல் கடவுள் யூதேய மக்களை பார்த்து கேட்டதைப் போல ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கின்றார். எனவே நாம் கடவுளுக்கு அஞ்சி அவருக்கு ஏற்ற வாழ்க்கை வாழுகின்ற பொழுது நம் வாழ்க்கை செழுமையாக இருக்கும். ஏரோதை போன்று கடவுளுக்கு அஞ்சாமல் நம் வழியில் நடக்கின்ற பொழுது செழுமை, வளமை, வறட்சி, வாழ்வின் அழிவுக்கிட்டு செல்வோம். என்னைய நீதிய வழியில் நேரில் நடக்க வரம் கேட்டு இப்பலியில் தொடர்ந்து ஜெபிப்போம்.